இவ்வளவு அழகான பொண்ணுங்களா இருக்காளுங்களா? மாலையை கழுத்துமா உட்காந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாத்தையும் மார்க்கெட்ல இருக்காங்க.
இல்ல ஒரு பக்கம் தானே காட்டுனீங்க, மறுபக்கம் காட்டியிருந்தா தெரிஞ்சிருக்கும்ல.
மறுபக்கம் காமிக்க கம்பெனி ஒத்துக்காது. ஸோ முன்னாடி மட்டும் பார்த்துட்டு போங்கடா.
பாக்குற மாதிரியாடா இருக்குது அது.
அப்ப கொஞ்சம் பவுடர் போட்டு விட்டு போடா.
பவுடர் போட்டு விட்டு போடா.
வேண்டாம், ஷூட் பண்ணிட்டு நான் மொத்தமா எடுத்துறேன்.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
இந்த இலவு மயத்துக்கு தாங்க நான்லாம் இன்ஸ்டா பக்கமே போகிறது கிடையாது. 2K குட்டி கொஞ்சம் தான் Reels பண்ணி கடுப்பேற்றுறாங்கன்னு பார்த்தா அவனுங்கள கடுப்பேத்தையே இங்கே வந்து கல்டுகள்லாம் Reels பண்ணிட்டு சுற்றுதுங்க.
ஏண்டி உன் புருஷன் ஒன் வேல போயிட்டு இருக்கியா, நீ ஹைவேல போயிட்டு இருக்கியா? இந்த பார், இப்படி குண்டாங்குறியா போனீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆயிருண்டி, ஆக்சிடென்ட் ஆயிரும்.
ப்ரோ ஆடு மாரி கத்துங்க ப்ரோ, கத்திட்டா போச்சு.
நீங்களா யாருடா? How do I tell you?
அடங்கொம்மால.
ஆடு மாதிரி கத்த சொன்னா பாடு மாதிரி கத்துறான். அது இல்லாமல் இது எந்த ஆடுன்னு தெரியுமா? அந்த பொட்டைக்கு அந்த தெரியுமா ஆடு, அந்த ஆடு மாதிரி இருக்கு.
இருக்க மாட்டேன் சில்லொன்னு, ஒண்ணு போனா இன்னொன்னு.
சார் சார் சத்தியமா நான் ரவுடி இல்ல சார், சொன்னா கேளுங்க சார்.
வாண்டடா ப்ரொபோஸ் பஞ்சு ஐ கிளாஸ் பொண்ணு.
உள்ளூர்ல உள்ள பசங்களை தான் கெடுக்கிறான்னு பார்த்தா இவனுங்க கடல் தாண்டி போய் சப்ப முக்கியெல்லாம் கெடுத்து வச்சிருக்கானுங்க.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா மர தமிழே.
ஆமா ஆமா, அவங்க பல்ல பார்க்கும்போதே நல்லாவே தெரியுது, ஒரே கருவுல உருவான காட்டேரின்னு.
எப்படி எல்லாம் நம்ம விளையாண்டுருப்போம் சின்ன வயசுல.
இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, காண்டா மிருகத்தையும் காட்டு பண்ணியும் ஒரே சூட ஒரே கூண்டுக்குள்ள அடைச்ச மாதிரி இருக்கு.
மூஞ்ச பாரு, கழுவா திக்கி கொண்டா மாதிரி.
மாஸ்டர் என்ன எப்படியாவது உங்களை மாதிரி ஆக்கிடுங்க master.
Please help me, please help me.
மாதிரி ஆக்கணும்னா நீ பாம்பே போய் ஆபரேஷன் தான் பண்ணிட்டு வரணும்.
என்ன பிரச்சனை?
பிரச்சனையே நீதானடா. நண்பே, கை கெட்டத வாய்க்கு எட்ட விடாம தட்டி பறிச்ச துரோகி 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 துரோகி.
எனக்கு ஒரு டவுட்டு, எப்போ பார்த்தாலும் ஒரே மும்பை மும்பைன்னு சொல்கிறானுங்க. இந்தியாவில் மும்பை தவிர வேற எங்கேயும் இந்த மாதிரியான ஆப்ரேஷனே பண்ண மாட்டாங்களா?
இருக்குமோ ஒருவேளை, இருக்குமோ இருக்குமோ.
எப்ப சட்டி உள்ள இருக்குது தவக்கல, நான் காலை விடும் போது பாக்கல.
இது ஒரு பெரிய மனுஷன் செய்யற வேலை இல்ல.
டேய், உன் சட்டிக்குள்ள பாம்பு போனாலும் நீ பாம்பு டான்ஸ் ஆட ஆட விடுவ, தவக்குல சட்டிக்குள்ள போனாலும் நீ பார்த்தாலும் பார்க்கலன்னு தான்டா சொல்லுவ.
மனசுக்குள்ள நினைச்சத பேரோட சொல்றாரு. அம்மா
எப்ப ஆசியா தான் இருக்கும் வேர்க்கல, ரத்தம் ஊத்தி நிக்குது பா மூக்குல.
சாவு சாவும்ல.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.
காட்ட முடியாதுன்னு இல்லை, அதுக்கு மேலே வீடியோ கிளிப் இல்லை, அதான் இதோட முடிச்சாச்சு.
April fool.
இந்த கூரை புடவையும் கசங்கலையே.
புடவை கசங்கலைன்னா அப்படியே மடிச்சு பீராக்குள்ள தூக்கி வச்சிரு, தீபாவளிக்கு போட யூஸ் ஆகும்லாம்.
இல்ல
அழுக்காகாம புடவைய பொங்கல் வர யூஸ் பண்ணலாம்னு யோசிக்கிறேன்.
கோழி மனசு தவிக்கிறது.
இல்ல சொல்றேன் கேளு, இந்த பனை மரம் இருக்குல்ல, பனை மரத்துல வச்சு அப்படியே ராவு.
அப்போ நீ ஒரு Reels பண்ணி ஃபேமஸ் ஆக பாக்குற?
எல்லாம் ஜிம் பாடிடா, ஜிம் பாடி. ஆம்ஸ் பாத்தியா?
பெருசு குத்துற குத்த பார்க்கும்போது ஒரு காலத்துல பெரிய பொரட்டா மாஸ்டரா இருந்திருப்பான் போல. அதான் அந்த எக்ஸ்பீரியன்ஸை அப்படியே ரீல்ஸ்ல காமிக்கான்.
சத்தியமா 25 வருஷத்துக்கு முன்னாடி என்னையே நான் பார்த்த மாதிரி இருக்கு.
மக்களை பாருங்க, மக்களை பாருங்க. இது 10. இதுல பெண்ணை வச்சா பென் 10.
என்னடா சொல்ற? ஆமாண்ணே.
இதுல எம் வச்சா M10. இத கேப்ல வச்சா கேப் 10.
நான் கேட்டனா? நான் கேட்டனா?
இத யூல வச்சா U10. இத பட்டுன்னு போட்டா பட்டன்.
நானே எல்லாத்தையும் மாத்தி மறந்து மாறி வந்திருக்கேன்.
எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க.
புடிங்கிருப்ப போடா, ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு போ.
தம்பி நாங்க சொல்றது இருக்கட்டும், முதல்ல போட வேண்டியதை போடுங்க.
தம்பி முதல்ல போட வேண்டியதை போடு, கண்ணு ரெண்டு கூசுது.
Sorry sorry.
யாரின் மனம் யாருக்கு?
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
பாய்க்கடை பிரியாணி தெரு முக்குல சுத்திட்டு இருந்த நாய்க்குன்னு எழுதி வச்சிருந்துச்சுன்னா அதை யாராலையும் தடுக்க முடியாது. நல்லா இருடா பெருசு.
கனவுகளோடு வந்து கண்டமானதால் மீண்டும் தன் கிராமத்துக்கே சிறகுடைந்து செல்கிறது. வணக்கம்.
டேய், எண்டு கார்டு போட்டு எகத்தாள பண்றீங்க, எனக்கு எண்டே கிடையாதுடா.
ஆகா, என்னடா நட்பு இந்த காலத்துல, இப்படி ஒரு நட்பா? ஃப்ரெண்ட்ஷிப்னா இதான்டா ஃப்ரெண்ட்ஷிப்.
கொஞ்சம் பொறு, மிஷின் நிக்கட்டும்.
ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
அவன் அவன் Reels பண்றதுக்காக புது புது கண்டென்ட்டா உருவாக்குறானுங்க. ஆனா இவனுங்க இன்னுமே அந்த வானவிலே பிடிச்சு தொங்கிட்டு இருக்கானுங்களே.
வாடா நம்ம அந்த வானையில பிடிச்சு தொங்குவோம்.
அதவே எடுக்கிற முடிவெல்லாம் நமக்கு சாதகமா தான் இருக்கு. அதவே எடுக்கிற முடிவு நம்மளுக்கு சாதகமா தான் இருக்கு.
அம்மா என்னாச்சு சொல்லுமா?
பின்னாடி நிக்கிறவன பாருங்களேன், அப்படியே பொண்ணு மாதிரி இருக்கான். இல்ல இல்ல பொண்ணுங்களை விடயே பெட்டரா இருக்கான். இவன் உண்மையாவே திருநங்கன்னா நல்லா இருந்துட்டு போடா.
நல்லா இருப்படா போடா.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அவர்கிட்ட வந்து கொஞ்சம் கோவமா எங்களுக்காக நடிச்சு காட்ட முடியுமா?
அப்போ 5 மினிட்ஸ்ல வரேன் தானே சொன்னீங்க, 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு, அப்போ இன்னும் வரல.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
செம்ம டிராஃபிக்மா, அதான் வந்துட்டு தான் இருக்கேன்.
5 மினிட்ஸ்னு சொன்னா 5 மினிட்ஸ்ல தானே பண்ணணும். ஏன் 5 மினிட்ஸ்ல வராம 10 மினிட்ஸ் ஆக்குறீங்க? அப்ப சொல்லும் போதே 10 மினிட்ஸ்னு சொல்ல வேண்டியது தானே. 5 மினிட்ஸ்னு சொன்னா அப்ப நான் 5 மினிட்ஸ்க்காக தானே வெயிட் பண்ணிட்டு இருப்பேன்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
இந்த மைனா படத்துல போலீஸ்காரன் பொண்டாட்டி சொல்லுவா தெரியுமா, எப்போ வருவீங்க எப்போ வருவீங்க எப்போ வருவீங்க. அது வந்து ரீலு. இந்த பொண்ணு தான் ரியல் போல. இந்த பொண்ணு அந்த பொண்ணோட கேரக்டரை அப்படியே பண்ணும் போலயே.
தம்பி சிரிக்க சிரிக்க பேச நினைக்க ரொம்ப சீரியஸான ஆள் நான். கவனம் இல்லாம எதா பண்ற கூடாது. மாயிரே போச்சு கச்சியா.
அழகா பிறந்து புட்ட ஆரடி சந்தன கட்ட, அழகா பிறந்து புட்ட ஆரடி சந்தன கட்ட, அடடா தேனு சுட்ட மணக்கூல வங்க பட்ட.
ஐயோ 5 பைசா கூட இல்லையே.
நீ தான் அழகுன்னு சொல்றல, அப்போ என்ன மயத்துக்கு நீ தொப்புல காமிச்சு Reels பண்ற? நார்மலாக Reels பண்ணால் உனக்கு வியூஸ் போகாதுன்னு உனக்கே தெரியும், அதனால தான் தொப்புல காமிக்க.
இது பெண். மணப்பெண்.
ஜோக் ஜோக் இல்ல.
திருமண பெண்.
டேய் டேய் அழுகாதடா.
மதுரை முத்து செத்து போன ஜோக்கை தான் கேட்க கூடாதுன்னு இருந்தா மதுரை முத்து மாதிரி நிறைய பேர் சுத்திட்டு இருக்கானுங்க. இந்த வீடியோட கமெண்ட் பாக்ஸில் பார்க்கணும், இவனையும் பொண்டாட்டியும் கழுவி கழுவி ஊற்றி வச்சிருப்பானுங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.